தேவிக்குப்பம் தாலுகா லத்தேரி அடுத்த செஞ்சி கிராமத்தில் நேற்று முன்தினம் கெங்கையம்மன் திருவிழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அம்மன் சிரசு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோவிலில் அலங்கரித்து வைத்திருந்த அம்மன் உடலில் பொருத்தி கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவையொட்டி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, பொங்கல் வைத்தல், கூழ்வார்த்தல், கும்பசோறு படைத்தல், வான வேடிக்கை, கிராம தேவதை செல்லியம்மன் வீதி உலா, கோலாட்டம் ஆகியவை நடைபெற்றது. இதற்கான அமைதி குழு கூட்டம் சென்ற பதினேழாம் தேதி தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் எஸ் சந்தோஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவிழாவை அமைதியான முறையில் நடத்த வேண்டும் என்பதை ஒப்புக்கொண்டு சென்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பக்தர்கள் தண்டு மாலையுடன் கூட்டமாக கோவிலுக்குள் வந்தனர். அவர்களில் சிலர் விதிமுறைகளை மீறி முகமூடி அணிந்தபடி கூட்டமாக வந்ததால் பக்தர்கள் உள்ளே வரவும் வெளியே வரவும் முடியாமல் நெரிசலில் சிக்கி திணறினர். இதனால் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது ஒரு பகுதி கூட்டத்தினர் தள்ளியதில் நிலை தடுமாறிய சிலர் ஒரு பெண் மீது விழுந்துள்ளனர். சிலர் கூட்டத்தில் சிக்கி மூச்சு திணறி தப்பி வெளியேறினர். இதுகுறித்து பனமடங்கி போலீசில் தேவிகாபுரத்தை சேர்ந்த ஒரு பெண் கொடுத்த புகாரின் பேரில் பிரகாஷ், சதீஷ்குமார், லட்சுமணன், நவீன் ஆகிய நான்கு பேர் மீது போலீசார் இன்ஸ்பெக்டர் நா. சுரேஷ் பாபு வழக்கு பதிவு செய்து கைது செய்தார்.